ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் 3 மாசமாக வச்சு பார்க்குறாங்க. எல்லா சோதனையிலையும் பார்த்தீங்கன்னா அவனை பரிசோதனை பண்ணுறாங்க, நார்மல் தான் வருது. யாராலையும் எதுவும் கண்டுபிடிக்க முடியல. நம்மளுடைய குருமடைக்கு வந்தாங்க, அது மாந்திரிக தாக்கம்தான் இருக்கக்கூடிய அறிகுறிலாம் நான் சொன்னேன், அது உண்மைன்னு சொல்லி அந்த குழந்தைய
இப்போ எதுக்கு டாக்டர்ஸ்? பேசாம நீங்களே டாக்டரா மாறிடலாமே, எல்லா விஷயத்தையும் நீங்களே மாத்திடுவீங்களா?
மாந்திரிகத்தால் இருக்கக்கூடிய நோய்களுக்கோ வலி வேதனைகளுக்கோ கை கால் விளங்காமல் போனவங்களுக்கோ மருத்துவரால் தீர்வு கொடுக்க முடியாது. அவங்க எல்லா பரிசோதனைகளையும் நார்மல் தான் வருது. அப்போ ஏன் அது நார்மல்னு வருது? மருத்துவரால் ஏன் கண்டுபிடிக்க முடியல? அது மாந்திரிக சித்திக்குள்ளே அவங்க மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு மாந்திரிகர்களால் மட்டுமே விமோசனம் கொடுக்க முடியும். நாங்கள் பொட்டு வைக்கிறதுலையோ துணி போடுறதுலையோ அவங்கள மிஞ்சிக்கு ஆள் இல்லை. பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கையில் மண்டை ஓடுகளை சுற்றிட்டு இருப்பாங்க, மண்டை ஓடு முண்டை மாலைகளை போட்டிருப்பாங்க, ஜடாபரத்தை வச்சுட்டு இருப்பாங்க, மையெல்லாம் பூசிட்டு இருப்பாங்க. நல்லவங்களையும் யாரும் கெட்டவங்க யாரும் மாந்திரிகத்தில் கண்டுபிடிக்க முடியாது. உருவத்தை வச்சு தோற்றத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. அவன் சொல்லக்கூடிய அருள்வாக்கில் செய்யக்கூடிய அவன் தாந்திரிக மாந்திரிக வித்தைகளை மட்டுமே அவன் நல்ல மாந்திரிகனா தன்னுடைய சொல் பேச்சுக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியது, மாந்திரிகனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியது தான் இந்த குட்டிச்சாத்தான்மார்கள். அவங்களை தன்னுடைய வேலைகளுக்காக அவங்க பயன்படுத்திக்குவாங்க.
அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி பயமா இருக்காதா? நீங்க தைரியமா அதை ஃபேஸ் பண்ணிடுவீங்க?
எங்களுக்கு பழக்கம் இல்லையாம்மா, புரியுதுங்களா? அதை நாங்கள் உபாசனை எடுத்திருக்கிறோம், சித்தி பண்ணியிருக்கிறோம். குருநாதர் மூலியமாக நாங்கள் வந்ததுனால எங்களுக்கு அது பயம் கிடையாது. முறை தெரியாமல் உபாசனை தெரியாமல் குருமார்கள் கிட்ட வழிமுறை இல்லாமல் செஞ்சாக்கா அதனுடைய விபரீதம் அதிகமாக இருக்கும். அப்போ அவங்க சித்தர்களால் சொல்லப்பட்ட எல்லா மை மாந்திரிக முறையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு வண்ண மை மட்டுமே உண்டு. சிகப்பு மை உண்டு, பச்சை மை உண்டு, நீல மை உண்டு, மஞ்சள் மை உண்டு. இதெல்லாம் வந்து ஒரு போலியான விஷயம். எப்படி ஒரு போலியான விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா புனுகுன்னு ஒரு பொருள் விற்கிறாங்க, புரியுதமா? புனுகுன்னு சொன்னாக்கா மைகளுக்கு முக்கியமான ஒரு விஷயம். புனுகு பூனையுடைய ஏதாவது ஒரு மாந்திரிகன் நீங்க வாங்க, உங்க கணவனை நான் வசியப்படுத்தி கொடுக்குறேன், உங்க மனைவியை வசியப்படுத்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வயசு பெண்களோ இல்லை பெரியவங்களோ யாராக இருந்தாலும் ஒரு மாந்திரிகனை நாடி திகம்பரமாக போய் அந்த சக்கரத்தில் அமர்றது இதெல்லாம் செய்யக்கூடாது. இதெல்லாம் ஒரு போலியான ஊரை ஏமாத்துற விஷயம். திகம்பர பூஜை அகோரிகள் மட்டுமே செய்வாங்க. அதுக்கு அவங்களுக்கு மட்டும்தான் தகுதி உண்டு. மற்றவங்கெல்லாம் அவனையும் கட்டுவான், அவன் குடும்பத்தையும் கட்டு கட்டி தான் வேலை. எவ்வளோ நாளைக்கு அந்த கட்டு நீடிக்கும்? ஒருத்தனுக்கு கெட்டது செஞ்சுட்டே இருக்கும் பொழுது அந்த மாந்திரிகனுடைய நேரம் மாறும் பொழுது கெட்ட நேரம் மாறிச்சு.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். மாந்திரீகம் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கம் அளிக்க இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் காளி வழிபாட்டாளர் சக்தி உதயா அவர்கள். அவருடன் பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
நீங்க பண்ணின ஒரு நல்ல விஷயம் மாந்திரீகத்துல அப்படின்னா அதை என்ன சொல்லுவீங்க?
13 வயசு பையனுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு செஞ்சுருக்கிறாங்க செய்வினை, கை கால் விளங்கக்கூடாதுன்னு சொல்லி. அந்த செய்வனையாகப்பட்டது அவங்களுடைய தலப்பில்லை, அவனுக்கு நேரம் சரியில்லாத பட்சத்தில் அவங்க அம்மாவுக்கு செஞ்ச செய்வனையாகப்பட்டது அந்த குழந்தைக்கு பாதிப்பு ஏற்பட்டு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் 3 மாசமாக வச்சு பார்க்குறாங்க. எல்லா சோதனையிலையும் பார்த்தீங்கன்னா அவனை பரிசோதனை பண்ணுறாங்க, நார்மல் தான் வருது, யாராலையும் எதுவும் கண்டுபிடிக்க முடியல. நம்மளுடைய குருமடைக்கு வந்தாங்க, அது மாந்திரிக தாக்கம்தான் இருக்கக்கூடிய அறிகுறிலாம் நான் சொன்னேன், அது உண்மைன்னு சொல்லி அந்த குழந்தைய 3 நாளில் நடக்க வச்சேன். மருத்துவரால் செய்ய முடியாத ஒரு வேலையை நான் செஞ்சு கொடுத்தேன். இந்த போல் பல வேலைகள் நான் செஞ்சு கொடுத்துருக்கிறேன், பல பேருக்கு நல்லது செஞ்சுருக்கிறேன். நாங்கள் தீமையை மட்டும் செய்யறதில்லை.
அப்போ எதுக்கு டாக்டர்ஸ்? பேசாம நீங்களே டாக்டரா மாறிடலாமே, எல்லா விஷயத்தையும் நீங்களே மாத்திடுவீங்களா?
நாங்கள் டாக்டராக மாற முடியாது. மாந்திரிகர் வந்து டாக்டராக மாற முடியாது. டாக்டர் வந்து வேணால் மாந்திரிகராக மாற முடியும். ஏன் மாற முடியும்னா, இது வந்து ஒரு ஆயக்கலைகள், 64 கலைகள் ஒரு கலை தான் மாந்திரிக கலை. ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிச்சைக்காரனை நீங்கள் கூட்டின்னு வந்தால் கூட அவனை நான் மாந்திரிகனாக மாற்ற முடியாது. எல்லாராலையும் மாந்திரிகம் கற்றுக்க முடியும். சுகர், ப்ரெஷர், பிபிலாம் இருக்குதுன்னா அதுக்கு டாக்டர் தான் வைத்தியம் பண்ண முடியும், நாங்கள் பண்ண முடியாது. கை கால் வந்து அவனுக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்தது, இயற்கையாக வந்தது, உடல் உபாதையால் வந்ததுன்னு சொன்னாக்கா அது மருத்துவர்கள் அதுக்கு சிகிச்சை கொடுத்து விமோசனம் கொடுக்க முடியும். மாந்திரிகத்தால் இருக்கக்கூடிய நோய்களுக்கோ வலி வேதனைகளுக்கோ கை கால் விளங்காமல் போனவங்களுக்கோ மருத்துவரால் தீர்வு கொடுக்க முடியாது. அவங்க எல்லா பரிசோதனைகளையும் நார்மல் தான் வருது. அப்போ ஏன் அது நார்மல்னு வருது? மருத்துவரால் ஏன் கண்டுபிடிக்க முடியல? அது மாந்திரிக சித்திக்குள்ளே அவங்க மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு மாந்திரிகர்களால் மட்டுமே விமோசனம் கொடுக்க முடியும். நாங்கள் டாக்டராக ஆக முடியாது. மாந்திரிக சித்தியால் அனைத்தையும் சாதிக்க முடியும்.
மக்கள் எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது ஒரு நல்ல மாந்திரிகர் சரியான இடத்துக்கு தான் நம்ம போறோம்? ஏன்னா இப்போ நிறைய பேர் ஏமாற்று வழியில நிறைய பணம் சம்பாதிக்கணுன்றதுக்காக நிறைய வேலைகள்லாம் பண்றாங்க. அகோரிகள்னு சுத்திட்டு இப்போ சுத்திட்டு இருக்கதாக இருக்கட்டும், அப்புறம் யாரோ ஒருத்தர் கையில மை வச்சுட்டு அதுல வந்து பேய் வர வைக்கிறேன்னு சொன்னதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பாக்குறதுக்கே நம்புற மாதிரி கிடையாது. மக்கள் எப்படி நம்புறது? உண்மையான ஒரு மாந்திரிகரையும் போலியா இருக்கிறவங்களையும் எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஒரு மாந்திரிகரை நாடி நீங்கள் போறீங்க ஒரு பிரச்சனைக்குன்னு சொல்லும் பொழுது உங்களுடைய குறைகளை, நடந்த விஷயங்களை அவர் வந்து உறுதிபட சொல்லணும். நடந்த ஒரு விஷயத்தை மட்டுமே சொல்லணும். நீங்கள் அவங்க போய் அருள்வாக்கு கேட்கும்போது உங்களுடைய மனசுக்கே தெரியும், இவர் சொல்றது உண்மையாக இருக்குது, இவர் சொல்றது பொய்யா இருக்குது. இதில் மட்டும்தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அவரை பற்றி நீங்கள் விசாரித்து அந்த மாந்திரிகர்கிட்ட போறீங்கன்னாக்கா அவருடைய உண்மை முகம் உங்களுக்கு தெரியும். மற்றபடி பொட்டு வைக்கிறதுலையோ துணி போடுறதுலையோ அவங்கள மிஞ்சிக்க ஆள் இல்லை. போலி சாமியார்களை மிஞ்சிக்க முடியாது.
பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கையில மண்டை ஓடுகளை சுத்திட்டு இருப்பாங்க, மண்டை ஓடு முண்டை மாலைகளை போட்டிருப்பாங்க, ஜடாபரத்தை வச்சுட்டு இருப்பாங்க, மையெல்லாம் பூசிட்டு இருப்பாங்க. நல்லவங்களையும் யாரும் கெட்டவங்க யாரும் மாந்திரிகத்துல கண்டுபிடிக்க முடியாது. உருவத்தை வச்சு தோற்றத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. அவன் சொல்லக்கூடிய அருள் வாக்கில் செய்யக்கூடிய அவன் தாந்திரிக மாந்திரிக வித்தைகளை மட்டுமே அவன் நல்ல மாந்திரிகனா தீய மாந்திரிகனா கண்டுபிடிக்க முடியும். இதுதான் உண்மை.
இந்த செய்வினை செய்யும் போது நிறைய குட்டி சாத்தான்கள் ஏவி விடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வேலைகள்லாம் நீங்க பண்ணிருக்கீங்களா?
உண்டுமா. குட்டிச்சாத்தானை ஏவி விடுறது, ஏவல்கள் ஏவி விடுறது. ஒரு வசியத்துக்கு கூட ஏவல் ஏவலாம், நல்லதுக்கும் ஏவல்களை ஏவலாம், கெட்டதுக்கும் ஏவல்களை ஏவலாம். நான் நல்ல ஏவல்களை பயன்படுத்தி இருக்கிறேன், நிறைய பேருக்கு வசியங்கள் பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஏவலை அனுப்பி உங்க ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய தீய ஏவல்களை விரட்டி இருக்கிறேன். புரியுதுங்களாமா? ஏவல்ன்றது கெட்ட விஷயங்கள் மட்டுமே இல்லை, துர்தேவதைகளை ஏவி விடுறது தான் கெட்ட விஷயம். குட்டிச்சாத்தான்ல நல்ல வேலைகள் செய்யக்கூடிய தேவதைகளும் உண்டு. ஏவல் பண்றது தீய விஷயம் இல்லை.
அப்போ அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்களா? அதனுடைய உருவ அமைப்பு எப்படி இருக்கும்? ரொம்ப கொடூரமா இருக்குமா?
கொடூரமெல்லாம் இருக்காதுமா. பார்க்கறதுக்கு மட்டும் அகோர ரூபமாக இருக்கும். நீங்க சொன்னது போல அகோரமாக இருக்கும். அதனுடைய குணம் பார்த்தீங்கன்னா குழந்தை குணம், தன்னுடைய சொல் பேச்சுக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியது, மாந்திரிகனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியது தான் இந்த குட்டிச்சாத்தான்மார்கள். அவங்கள தன்னுடைய வேலைகளுக்காக அவங்க பயன்படுத்திக்குவாங்க.
அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி பயமா இருக்காதா? நீங்க தைரியமா அதை ஃபேஸ் பண்ணிடுவீங்க?
எங்களுக்கு பழக்கம் இல்லையாம்மா, புரியுதுங்களா? அதை நாங்கள் உபாசனை எடுத்திருக்கிறோம், சித்தி பண்ணியிருக்கிறோம். குருநாதர் மூலியமா நாங்கள் வந்ததுனால எங்களுக்கு அது பயம் கிடையாது. முறை தெரியாம உபாசனை தெரியாம குருமார்கள் கிட்ட வழிமுறை இல்லாம செஞ்சாக்கா அதனுடைய விபரீதம் அதிகமா இருக்கும். அப்போ அவங்க பயப்படுவாங்க. அந்த உபாசனை எடுக்கிறவன் மரணத்தை சம்பிக்க கூட நேரிடும்.
இப்போ ஒருத்தர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு கணிக்கணும் அப்படின்னா, பாவம் பண்ணவரு புண்ணியம் பண்ணவரு, அவரு அவங்களுடைய புகைப்படத்து மேல ருத்ராட்சத்தை இப்படி பிடிச்சோன்னா வலது பக்கமா சுத்துச்சுன்னா அவர்கிட்ட எந்த செய்வனையும் இல்ல, அவர் புண்ணியம் பண்ணியிருக்காரு, நல்ல விதமானவரு. இதுவே இடது பக்கம் சுத்துச்சுன்னா அவருக்கு ஏதோ இருக்கு, அவர் நிறைய கெடுதல்லாம் பண்ணியிருக்காருன்னு ஒரு கருத்து சொல்றாங்க. இது உண்மையா?
இல்லைம்மா, அது வந்து ஒரு போலியான விஷயம், பொய்யான ஒரு விஷயம். ருத்ராட்சத்துக்கு நன்மை தீமை தீட்டு தடங்கு அது எதுவும் கிடையாது. நல்லவர்கள் தீயவர்கள் அதுக்கு விதர்வாண்டம் இல்லை. அதுக்கு புரியுதுங்களாமா? எல்லாரும் அணியக்கூடிய ஒரு பொருள் தான் ருத்ராட்சம். இன்னைக்கு அது வந்து போலியான விஷயங்கள் நிறைய வந்துடுச்சு ருத்ராட்சத்துல. அதை வச்சு வந்து இவனுக்கு ஒரு தொழிலா நடத்துறாங்க. வலது பக்கம் சுத்தினா இவங்க நல்லவங்க, இடது பக்கம் சுத்தினா இவங்களுக்கு கேடு இருக்குது, அதை சொல்லி அவன் பணம் சம்பாதிக்கிறானே தவிர ருத்ராட்சத்தை வச்சு இப்படியெல்லாம் ஒரு வேலையெல்லாம் செய்ய முடியாது. எந்த ஒரு வேதத்திலையும் எந்த ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்திலையும் இதை சொல்லப்படாத ஒரு விஷயம். இதை நம்ப தேவையில்லை யாரும்.
அதே மாதிரி மை வைக்கிறதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த மையிலேயே கலர் கலரா மை சொல்றாங்க. பச்சை மை இருக்கு, கருப்பு மை இருக்கு. அதுலயும் பச்சை மை யாரு கண்ணுக்கும் காட்டக்கூடாது, அது பவர்ஃபுல்லான மை இப்படி சொல்றதெல்லாம் உண்மைதானா?
நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, கலர் கலரா மைகள் உண்டு, பல வர்ணத்துல மைகள் உண்டு. அதெல்லாம் கிடையாது. ஒரு மூலிகைய காப்பு கட்டி 4 நட்சத்திரம் ஓர கிழமெல்லாம் பார்த்து நேரம் பார்த்து அதை ஆணிவேறு அறாமல் நகம் படாமல் இரும்பாயுதம் படாமல் அதை எடுத்து வந்து அதை நிழல்ல உலர்த்தி அதை கருக்கி கல்வத்தில் போட்டு அரைச்சி அது கூட சில விஷயங்களை நாங்கள் சேர்ப்போம். அஷ்டகந்தம் சொல்லக்கூடிய சில விஷயங்களை அதுக்கு சேர்த்து நாங்கள் அரைக்கும் பொழுது கருமை நிறம் மட்டுமே வரும். புரியுதுங்களாமா? ஒரு பொருளை கருக்குனா என்ன நிறம் வரும்? கருமை நிறம் தான் வரும். ஆக ஆதி காலத்துல சித்தர்களால் சொல்லப்பட்ட எல்லா மை மாந்திரிக முறையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு வண்ண மை மட்டுமே உண்டு. சிகப்பு மை உண்டு, பச்சை மை உண்டு, நீல மை உண்டு, மஞ்சள் மை உண்டு. இதெல்லாம் வந்து ஒரு போலியான விஷயம். எப்படி ஒரு போலியான விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாட்டு மருந்து கடைகளில் வந்து புனுகுன்னு ஒரு பொருள் விற்கிறாங்க. புரியுதமா? புனுகுன்னு சொன்னாக்கா மைகளுக்கு முக்கியமான ஒரு விஷயம். புனுகு பூனையுடைய விந்து தான் புனுகு. நாட்டு மருந்து கடைகளில் இருக்கக்கூடிய புனுகு வந்து ஒரிஜினல் புனுகு அல்ல. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ கலர் கலராக கேசரி பவுடர் இருக்குல்ல, ஆரஞ்சு கலர் கேசரி பவுடரை வந்து அதில் கலந்தாக்கா அது ரெட்டு கலர் மைப்போல் ஆகிடும். லெமன் கேசரியை வந்து கலந்தீங்கன்னா அது எல்லோ கலரில் மாறிடும். இந்த போல சில பொருட்களை அந்த புனுகுல கலந்து கலர் கலர் டப்பால வச்சு இன்னைக்கு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க கலர் மைகள் உண்டுன்னு சொல்லி. அது மைகள்லாம் கிடையாது, அதை யாரும் நம்பவும் தேவையில்லை. மையன்னா கருப்பு நிறத்துல மட்டுமே மை.
இறந்தவங்க வந்து நம்ம கூட தான் இருக்காங்க அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது ஐயா?
இறந்தவங்க நம்ம கூட இருக்கிறாங்க, அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்னு சொன்னாக்கா, நம்ம கூட யாரும் நடமாடுவது போலே இருக்கும். மற்ற ஆத்மாக்கள் நம்ம கிட்ட இருக்காது, நம்மளுக்கு வேண்டிய ஆத்மாக்கள் தான் நம்ம கிட்ட இருக்கும். அவங்க மேல வரக்கூடிய ஒரு வாசனை நம்ம கிட்ட இருக்கும். அவங்க பயன்படுத்தக்கூடிய அது பர்ஃப்யூமா இருக்கட்டும், இல்லை அவங்க மேலே வரக்கூடிய வாசனையா இருக்கட்டும், அது நம்ம பக்கத்துலேயே இருக்கிறது போல இருக்கும், நம்ம கூட நடமாடுவது போலே இருக்கும், அவங்க நம்ம கிட்ட பேசுறது போல இருக்கும், நம்மளுடைய என்ன பேரை வச்சு அவங்க அழைப்பாங்களோ அதை நம்ம காது கிட்ட கேட்கறது போல இருக்கும். நம்மளுடைய சொப்பனத்துல வந்து அவங்க நம்ம கிட்ட பேசுவாங்க. இதெல்லாம் இருந்ததுன்னா நிச்சயம் நம்ம பக்கத்துல நம்மளுக்கு வேண்டிய ஆத்மாக்கள் உண்டுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
எதனால அவங்க நம்ம பக்கத்துல நம்ம கூடவே இருக்கிறாங்க?
தேவைகளுக்காக ஒரு பாசத்தால. இப்போ நம்ம கூட பிறந்தவங்க இறந்துட்டாங்கனாக்கா நம்மளுடைய பாச நேசத்துக்காக வருவாங்க. ஒரு நண்பர் இறந்தா பாச நேசத்துக்காக வருவாங்க. புரியுதுங்களாம்மா? அவங்களுடைய தேவைகளுக்காக தான் கிட்ட வருவாங்க. அவங்களுடைய ஆசைகளை நம்ம கிட்ட சொல்லுவாங்க. எனக்கு குழந்தை குட்டி இதை போய் செய்யுங்க, இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லி. புரியுதாம்மா? அழிக்கிறதுக்காக நம்மளுக்கிட்ட நம்ம வீட்டு ஆத்மாவோ நம்ம உறவினரோ நம்மளுடைய நண்பர்களோ உடன் பிறந்தவங்களோ நம்ம கிட்ட வர மாட்டாங்க.
துர்ஆத்மாக்கள் நம்ம கூட இருக்கிறது இல்லையா? அவங்களால
துர ஆத்மாக்கள் உண்டு. எப்படி உண்டுனாக்கா, இப்ப நடுஜாமத்துல முச்சந்தி ரோட்லலாம் அது இருக்கும், மசானத்துலயும் இருக்கும். புரியுதாம்மா? அதுங்களுக்குன்னு ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்துல நம்ம எதிர்படும் பொழுது அவங்க வந்து விழாவக்கூடிய நேரத்துல நம்ம எதிர்பட்டோம்னாக்கா அதுக்குண்டான பாதிப்புகள் நம்ம அனுபவிச்சே தான் தீரணும். புரியுதாம்மா? ஏவல்னு சொன்னாக்கா அதை ஏவி விடுறதும் உண்டு. ஏவி விட்டாலும் சில சேஷ்டைகளை அது வந்து கொடுக்கும். அதன் மூலியமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஒருவேளை இது நான் மாந்திரீகர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் என்ன பண்ணுனாலும் நம்மளுக்கு வந்து அது பாதிப்பு ஏற்படாது அப்படின்ற வகையில அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்குன்னு ஏதாவது விஷயங்கள் பண்றாங்களா?
உண்டுமா. சில தேவதைகள் உண்டு, பரதேவதைகள் உண்டு.
நாலு புறம் எட்டு திக்கும் அவன் கட்டிக்கிட்டு தான் வேலை செய்வான். கட்டு கட்டுவான், அவனையும் கட்டுவான், அவன் குடும்பத்தையும் கட்டு கட்டி தான் வேலை. எவ்வளோ நாளைக்கு அந்த கட்டு நீடிக்கும்? ஒருத்தனுக்கு கெட்டது செஞ்சுட்டே இருக்கும் பொழுது அந்த மாந்திரிகனுடைய நேரம் மாறும் பொழுது, கெட்ட நேரம் மாறிச்சு அவனையும் அவன் குடும்பத்தையும் அதை தாக்கும், தாக்காமலாம் இருக்காது. இதுதான் உண்மை. அவன் பாவம் பண்ணிட்டே இருப்பான், அப்புறம் தெய்வம் எதுக்கு? நிச்சயம் உண்டு தண்டனை.
அதே மாதிரி நிர்வாண பூஜை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது, அதை வந்து மாந்திரீகர்கள் பண்றாங்க, இது உண்மையா?
அதர்வண வேதத்துல திகம்பர பூஜை உண்டு. எப்படி உண்டுன்னா, சுவாமி அறையில காளிக்கோ பைரவனுக்கோ பூஜை பண்றவங்க ஒரு கோவணத்தை கட்டிட்டு இல்லை திகம்பரமாக இருந்து அகோரி வழியில பூஜைகள் செய்கிறது உண்டு, அகோரிமார்கள் செய்கிறது உண்டு. நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு பெரும்பாலும் நிர்வாணமாக வாங்க, இந்த சக்கரத்தில் உட்காருங்க, நான் உங்களுக்கு அதை செய்யணும், உங்களுக்கு இதை செய்யணும், இன்னைக்கு வந்து துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க பெண்களையும் ஆண்களையும். அதெல்லாம் நம்பக்கூடாது யாருமே. மாந்திரிகத்தாலேயோ வசியத்தாலேயோ பாதிக்கப்பட்டீங்கன்னா அதுக்கு உண்டான பூஜை முறைகள் நீங்கள் ஆடையை அணிஞ்சு கொண்டே இருந்துதான் அதுக்குண்டான வழிகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டோம். ஏதாவது ஒரு மாந்திரிகன் நீங்கள் வாங்க, உங்கள் கணவனை நான் வசியப்படுத்தி கொடுக்குறேன், உங்கள் மனைவியை வசியப்படுத்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வயசு பெண்களோ இல்லை பெரியவங்களோ யாராக இருந்தாலும் ஒரு மாந்திரிகனை நாடி திகம்பரமாக போய் அந்த சக்கரத்தில் அமர்றது இதெல்லாம் செய்யக்கூடாது. இதெல்லாம் ஒரு போலியான ஊரை ஏமாத்துற விஷயம். திகம்பர பூஜை அகோரிகள் மட்டுமே செய்வாங்க, அதுக்கு அவங்களுக்கு மட்டும்தான் தகுதி உண்டு. மற்றவங்கெல்லாம் செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. ஊரை ஏமாத்துறவங்க, பொம்பளைங்களை ஏமாத்துறவங்க இன்னும் செஞ்சுட்டு தான் இருக்கிறானுங்க.